ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இந்த மதுரை வயலில் இருக்கிற அந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டுருக்கோம். என்ன வாங்குறதுன்னு ஒன்றும் ஐடியா பண்ணல, இனிமேல் தான் யோசிக்கணும். போனால் ஒரு ஐடியா கிடைக்கும்னு கிளம்பி போயிட்டோம். அங்கே அந்த கறி கடை கறி கடை எல்லாம் பக்கத்தில். இது பாருங்கள், அந்த அது கடம்பான்னு சொல்லுவாங்களே அது. இது ஏதோ செருப்பு மீன், இது ஏதோ ஏதோ மீன்லாம் இருந்து இந்த மீன்லாம் எங்களுக்கு பிடிக்கலை. அதனால் வேறு ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பக்கத்து கடைக்கு போகலான்னு ஐடியா பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த நண்டெல்லாம் ந நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ பிடிக்கல அங்கே வாங்கிறதுக்கு. இந்த அம்மாட்ட வாங்கலாம், அம்மா இப்போ சொல்லிச்சு விலை கிலைன்னுச்சு. விலையை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஃப்ரெஷ்ஷு வேணும் இல்லையா கொஞ்சமாவது, இல்லைன்னா அது சரி வராது, குழம்பையே கெடுத்துருமேங்கிற ஒரு ஐடியாவில் நாங்கள் பக்கத்து கடைக்கு போகலான்ற ஒரு ஐடியாவில் அந்த பக்கம் போனோம். அந்த பக்கத்து கடையில், இந்த கடையில் சங்கரா மீன் வச்சுருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. சரி பக்கத்து கடையிலையும் போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து அந்த சங்கரா மீனை வச்சுக்க வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் நாங்கள் பக்கத்து கடைக்கு போய் நண்டு வாங்கிட்டோம். அப்புறம் இந்த சங்கரா மீன் இல்லையா, இது இரநூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அந்த மீனையும் வாங்கிட்டோம். நண்டு வந்து ஒரு கிலோ இரநூறுவா சொன்னாங்க பக்கத்து கடையில். அங்கே கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த கடையில் ஒரு ஒன்றரை கிலோ வாங்கினோம். அப்புறம் அதை கொண்டாந்து நான் நண்டு அங்கே கழுவ கொடுக்கல. என்ன நண்டை முதல்ல சுத்தமாக கழுவிடணும். அப்புறம்தான் அதை வெட்டினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அதை தண்ணி ஊற்றக்கூடாது அதில். அதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் பண்ணால் அவங்ககிட்ட இந்த மாதிரி தண்ணியெலாம் தான் இருக்கும். அதனால் நான் நண்டை வீட்டில் போய் கழுவிக்கலான்ட்டு சங்கரா மீனை மட்டும் கட் பண்ணிவிட்டு வாங்கிட்டோம். அதுக்கு இடையில எனக்கு பசி வேறு வந்துருச்சு. சரி ஓகே, இந்த மீனை கழுவிட்டு அப்படியே சங்கீதாவுக்கு போய் சாப்பிட்லாங்கிற ஒரு ஐடியா இருந்தது. அங்கே தான் எனக்கு சாப்பிட பிடிக்கும், கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். வளசரவாக்கம் சங்கீதாவில் நீங்கள் வந்து சாப்பிட்றதுன்னா சாப்பிட்லாம், நீட்னஸ்ஸாக இருக்கும், கவனிப்பு சுத்தமாக இருக்கும், எல்லாமே ருசியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் இந்த மீனை அரிஞ்சிட்டு அப்படியே போயிட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலான்ற தாட்டில் ஐடியா பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பெரியவர் அந்த மீனை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் சங்கீதாவுக்கு வந்துட்டோம். வந்து உள்ளே போயிட்டு லன்ச்சு டைம் ஆகிடுச்சுங்க. எல்லாம் லன்ச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க நாங்கள் போகிற டைமில். ஆனால் நாங்கள் போய் ஒரு தோசையை சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டியாக இருந்தது. தோசைலாம் நல்லாவே இருக்குங்க. எனக்கு அந்த அங்கே இருக்கிற தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த தேங்காய் சட்னிக்காக தான் நான் அந்த கடைக்கே போவேன். அங்கே உள்ளே போனோன்னா அங்கே எல்லோரையும் நமக்கு தெரியும். நான் ரெகுலராக அந்த ஹோட்டலுக்கு தான் போவேன். ஹோட்டலுக்கு போனால் வேறு எங்கேயும் போக மாட்டேன். எது சாப்பிட்டாலும் அங்கே நல்லாயிருக்கும். ஆக்சுவலி நான் வந்து இட்லி இல்லைன்னா தோசை, இந்த ரெண்டை தாண்டி ரொம்ப எதுவும் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி நான் வந்து ஆர்டர் பண்ணதும் ஒரு தோசை தான் சாப்பிட்டேன். சூப்பராக இருக்கும். சாப்பிட்டேன். பாய்.